தான்.
ஆமாம்.
ஒரு நாள் நம்பி தான் மாறோம்.
ஆமாம். ஏன் வேறு ஒன்றும் இல்லையா அவங்க சாப்பிட்றதுக்கு? பொட்டுக்கடலை வச்சு சாப்பிட்றாங்க. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நீங்கள் கம்பெனி வச்சுருக்கீங்களா? வேலை செய்கிறீங்களா? என்ன பண்ணுறீங்கோ?
பால் பால்.
சரி, ஆஃப் பண்ண வேண்டியதான்.
ம்.
இப்போது வேலைக்கு போகிறது இல்லையா? நான் உங்களை கேட்குற கேள்வியெல்லாம் என்னை திருப்பி கேளுங்க. இப்போ வேலைக்கு நான் போகிறது இல்லை, வீட்டில் தான் இருக்கேன். நீங்கள் கம்பெனி வச்சுருக்கீங்களா? வேலை செய்கிறீங்களா? என்ன பண்ணுறீங்க?
திரும்ப திரும்ப என்ன அதே கேள்வி கேட்டுட்டு இருக்க?
அது போல் உங்கள் ஹஸ்பண்ட் என்ன வேலைக்கு போகிறாரு? எங்கள் ஹஸ்பண்ட் காய் கடை வச்சுருக்காரு. ஹஸ்பண்ட் காய் கடை வச்சுருக்காங்க.
என் கஷ்டம் கஷ்டம். மேல ஆறு ஆறா போடுவா. 12 போட்டிருப்ப. அதுக்கு மேல ஆறு போடணும்ல. ஐயோ, அதான் மேல ஒன்று கரையுதுன்னு பார்த்தேன். எனக்கு கொஞ்ச நேரம் தெரியும் எழுதுமா. ஒழுங்கா எழுதுமா.
எந்த ஏரியாவில்?
ம்.
எந்த ஏரியாவில்யா? தென்னம்பாளையத்தில்.
எத்தனை வாய்ப்பாடு?
தென்னம்பாளையம் மார்க்கெட்டில்.
ரெண்டா? எல்லாமே ரெண்டா? ஏய், அங்க பாரு. அது ரெண்டு நீ என்ன தடுத்து சொல்ற?
ஆமாம், மார்க்கெட்டில்.
மூணு மூணு போறாங்க. இப்படியே இருக்கு. 3 2 3 2. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? மாப்பிள்ள.
ஆஃப் பண்ண போகிறேன்.
ம்.
ஒன்று
ஒரு மணி நேரம் ஆகும், 2 செகண்ட் இருக்கிறது.
4 வருஷமா.
மேட்டுப்பாளையம் கருப்பராயன் கோவில் பேக் சைடு தானே இருக்கீங்க? ஆமாம், இந்த கருப்பராயன் கோவில் பேக் சைடே தான் இருக்கும்.
எப்படி கண்டுபிடிச்சாரு அவரு?
ஆமாம், எப்படி இவ்வளோ கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க?
அது பார்த்துருப்பாரு.
பார்த்துக்கிட்டா யாரும் சொல்ல மாட்டேன்ட்டாரே.
காய் வாங்குறதுக்கு ஒரு நாள் கடைக்கு வாங்க. கடைக்கு வந்தால் காய் ஃப்ரீ. எங்கள் சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் காய் ஃப்ரீயாக கொடுத்துருவோம் நாங்கள்.
இவர் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காரா?
பண்ணுவார், நம்ம பண்ணுவார்ல.
இங்கே 3000 கொடுத்தாங்க பாத்தியா?
சரி, ஒரு மணி நேரம் ஆச்சு, ஆஃப் பண்ணுவோம். பாய் பாய் எல்லாருக்கும் பாய். நாளை சந்திப்போம். டைம் ஆகிவிட்டது.
ம்.
சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. ஓகே ஓகே, நல்லது, ரொம்ப நன்றி.
ம்.
கடைசி வரைக்கும் யாரும் சொல்லவே இல்லை. நாங்கள் போயிட்டு வரோம். பாய்.